அனைத்து ஆசிரியர்களுக்கும் இனிய காலை வணக்கம். உங்களால் வெற்றி பெற்று வேலைக்கு செல்ல முடியும் என்கின்ற நம்பிக்கையோடு தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா தேர்வு எப்பொழுது வந்தாலும் அந்த தேர்வை நல்ல முறையில் எதிர்கொண்டு நீங்கள் அனைவரும் அரசு பள்ளி முதுகலை ஆசிரியராக முடியும். அதற்கு என்னுடைய சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். PGTRB 2025 Part A Tamil eligibility டெஸ்ட்டில் ஒரு அசல் வினாத்தாள் வந்து பார்க்கலாம். நம்ம ஏற்கனவே பிஇஓ எக்ஸாமில் கேட்ட கொஷின் வந்து நான் உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். இப்போ கடைசியாக நடைபெற்று முடிந்த பிடி பிஆர்டி எக்ஸாமில் கேட்கப்பட்ட வினாத்தாள் வந்து நம்ம பார்க்கலாம். மிகவும் சுலபமாக தான் இருக்கும். நமக்கு வந்து பார்ட் ஏவில் 30 வினாக்கள், 50 மதிப்பெண்கள். 50 மதிப்பெண்களுக்கு நம்ம 20 மதிப்பெண்கள் எடுத்தால் தேர்ச்சி. அப்படி இந்த 20 மார்க் எடுத்தால் தான் நமக்கு வந்து மெயின் எக்ஸாமுக்கான OMR sheet வந்து எவாலுவேட் ஆகி நமக்கு வந்து ரிசல்ட் வரும். அது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். இப்போ 30 வினாக்கள் 50 மதிப்பெண்கள் அப்படின்னா முதல் 20, 1லேருந்து 20 நம்பர் வரைக்கும் 2 மார்க்கு, ஒரு கேள்விக்கு வந்து 2 மதிப்பெண்கள். 21லேருந்து 30 வரைக்கும் கடைசி 10 வினாக்கள் வந்து 1 மதிப்பெண்கள் வினாக்கள். அப்போ மொத்தமாக நான் வந்து நமக்கு வந்து 50 மதிப்பெண்களுக்கு பார்ட் ஏ 30 கொஷின் 50 மதிப்பெண்கள். சரிங்களா? நம்ம எளிமையான முறையில் அந்த தேர்ச்சி மதிப்பெண்களை வந்து பெற முடியும். நீங்கள் கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்தாலே போதும். சரிங்களா? இப்போ நான் வந்து ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி தான் தமிழ் பார்த்தேன். பட் இருந்தாலும் எனக்கு இந்த கொஷின் பேப்பர் பார்க்கக்குள்ளே ஒரு 23லேருந்து 27 வரைக்குமே ஓரளவு சரியான முறையில் தெரியுது. கண்டிப்பாக நீங்கள் வந்து கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணாலே போதும், நம்ம முழு மதிப்பெண்களை இதில் வந்து எடுக்க முடியும். இப்போ முதல் வினா, கிடந்த என்ற சொல்லின் பகுபத உறுப்பிலக்கணம் தருக. பகுபத உறுப்பிலக்கணம் நம்மளுக்கு அடிப்படை பள்ளி பருவத்தில் படித்தது இன்னும் தெளிவாக ஞாபகம் இருக்குது. இதில் நமக்கு அந்த ஃபார்மேட்டில் இருக்கிறது இந்த கடைசியில் தான் இருக்குது பாருங்கள். கிட கூட்டல் இத்து இந்து கூட்டல் இத்து கூட்டல்லா. நம்ம எப்பவுமே கிட அப்படின்னா பகுதி, இத்து வந்து சந்தி, இந்தானது விகாரம்னு படிச்சிருப்போம். இத்து இறந்த கால இடைநிலை, ஆ பெயரெச்ச விகுதி. விடுபட்ட சொற்களை கண்டுபிடிக்கவும். இது கொஞ்சம் நம்ம அந்த பொருள்களை பொருத்தி பார்த்தோம்னா கரெக்டாக வரும். இரத்தலும் இரத்தலும் ஈதலே போலும் கரத்தல் கனவிலும் தோற்றாதார் மாட்டு. செந்தாமரை இச்சொல்லின் சரியான புணர்ச்சி விதிகளை தேர்ந்தெடுக்கவும். செந்தாமரையை வந்து நம்ம பிரிக்கிறது வந்து செம்மை கூட்டல் தாமரைன்னு பிரிப்போம், அவ்வளோதான். இந்த ஒன்றை நம்ம பிரித்து பார்த்தாலே ஈஸியாக நமக்கு வந்து இது கீழே கொடுத்துருக்கிறதுல எதுன்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். முதல்ல எடுத்தோடனே இந்த ஈறு போதல் விதிப்படி மை விகுதி கெட்டுரும், அதனால அது எல்லாத்துலேயுமே ஈறு போதல்னு கொடுத்துருக்காங்க. அடுத்தது இந்த இம்முங்கிறது வந்து இந்த மாறும், அப்போ முன்னின்ற மெய்த்திரிதல், முன்னின்ற மெய்த்திரிதல், அவ்வளோதான். இப்போ நம்மளுக்கு எந்த விடையில் இருக்குன்னா கடைசி ஆப்ஷன் ஈறுபோதல் கூட்டல் முன்னின்ற மெய்த்திரிதல்.
அடுத்து பாருங்க, முரண்படு மெய்மை என்ற சொல் உணர்த்துவது யாது? சரியான விடையை காண்க. இது வந்து 10ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் இருக்கு. முரண்படு மெய்மை அந்த வார்த்தையிலே நமக்கு வந்து அதற்கான பதில் இருக்கு. முரண்படுவது போல் முரண்படாத மெய்மையை தான் நம்ம அப்படி சொல்லுவோம். முரண்படுவது போல் முரண்படாத மெய்மை, அதுதான் வந்து முரண்படு மெய்மை. அடுத்த வினா பாருங்க, 2 மதிப்பெண் வினா தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது. எல்லாமே மிகவும் சுலபமானது. இது வந்து நமக்கு பேசிக்காக தெரியும். நேர் நேர் தேமா, நிறை நேர் புளிமா, நேர் நிறை கூவிலம், நிறை நிறை கருவிலம். இது நாலும் நமக்கு எப்பவுமே மறக்காது அடிப்படை. நம்ம வந்து கடைசியில் நேர்னு முடிஞ்சால் அதுக்கு பக்கத்தில் காயின்னு சேர்த்துப்போம், நிறைன்னு முடிஞ்சதுன்னா கனின்னு சேர்த்துப்போம், அவ்வளவுதான். கடைசியில் நேர் முடிஞ்சால் காய், நிறைன்னு வந்ததுன்னா கனின்னு நம்ம சேர்த்துக்க போகிறோம். இப்போ நம்ம ஈஸியாக பொருத்தி பார்த்துட போகிறோம். ஃபஸ்ட்டு எழுதும் நம்ம முதல் இது என்ன வந்திருக்கு பாருங்கள், நேர் நேர். நேர் நேர்னா தேமான்னு சொன்னோம். கடைசியில் நிறைன்னு வந்ததால் கனி, அப்போ தேமாங்கனி. இப்போ 1க்கு வந்து 3 வரணும். அடுத்து ரெண்டாவது பாருங்கள், நிறை நிறை. நிறை நிறைன்னா கருவிலம்னு சொன்னேன். கடைசியில் நேர் முடிஞ்சிருக்கிறதால காயின்னு சேர்த்துக்கோங்க, கருவிலங்காய். அப்போ 4, ஃபஸ்ட்டு 3, ரெண்டாவது 4. அடுத்தது நிறை நேர். நிறை நேர்னா புளிமான்னு சொன்னேன், புளிமா. நேர் வந்திருக்கிறதால காய், புளிமாங்காய். அப்போ 1. அப்போ லாஸ்ட் ஆப்ஷன் 3 4 1 2. கடைசியில் என்ன? நேர் நிறை கூவிலம். கடைசியில் வந்து என்ன இருக்குது? நிறை வந்ததால் கனி, கூவிலங்கனி. அவ்வளோதான். அப்போ கடைசி ஆப்ஷன் தான். ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். இது வந்து நமக்கு வந்து இந்த அசைகள் வாய்ப்பாடு என்னை எப்பவுமே மறக்காது. அடுத்த வினா பாருங்கள், சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். இது ரொம்ப எளிமையானதான். வாழை இலைக்கு தமிழர் இடமுண்டு தனித்த பண்பாட்டில். இது நீங்கள் படித்து பார்த்தே நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு தனித்த இடம் உண்டு. அதே போல் அடுத்த வினா, கீழ்கண்ட தொடர் எதனை குறிக்கின்றதுன்னு கேட்டிருக்காங்க. பொசுக்குகிறது வெயில். இது வந்து முற்று, அதை முடிஞ்சது வினைமுற்று தொடர். இதில் நீங்கள் மற்றதெல்லாம் பார்த்தாலே உங்களுக்கு ஈஸியாக தெரியும், இதில் எதுவுமே வராது, வினைமுற்று தொடர் தான்.
அடுத்த வினா பாருங்கள். இதுவும் 2 மதிப்பெண்கள் வினாக்கள் தான். முதல் 20மே சொன்னேன். மயலுறுத்து மயலுறுத்துகின்ற இனிய வாசனையுடன் வா, இத்தொடரில் கோடிட்ட சொல் எவ்விதிப்படி புணர்ந்துள்ளது? இதுவுமே ரொம்ப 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 எளிமையானது தான். இப்போ மயல் உறுத்து, இது நம்ம எப்படி பிரிப்போம்? நார்மலாக பிரித்தோம்னா மயல் கூட்டல் உறுத்துன்னு நம்ம பிரிப்போம். மயல் உறுத்து. சரி, இது என்ன விதின்னா இதை பாருங்க, இல் கூட்டல் ஊ லூ. இப்போ உயிர் மேல் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே, அவ்வளோதான். இல்லு கூட்டல் ஊ இருந்தால் லூன்னு மாறும். அந்த ஒன்று தான் வந்திருக்கு நமக்கு. அப்போ எதுன்னு பார்க்கலாம். நமக்கு இதிலே கொடுத்துருக்காங்க பாருங்கள். அவ்வளோ, ரெண்டாவது ஆப்ஷன் தான் இதுக்கு சரியான. அவ்வளோ நீங்கள் பிரித்து பார்த்தீங்கன்னாலே நம்ம எளிமையாக கண்டுபிடிச்சிடலாம். அமைச்சருக்குரிய கடமைகள் என நன்று தீது இவற்றை ஆராய்தல், அது மட்டுமின்றி அன்பும் அறனும் தவறாது காக்க வேண்டும் என்று குறிப்பிடும் சங்க நூல் எது? இதுவும் எனக்கு வந்து அப்போ படித்தது ஞாபகம் இருக்குது. இது வந்து மதுரை காஞ்சி. இதுவும் ரிப்பீட்டடாக இந்த கொஷின்லாம் வந்திருக்கு நிறைய தேர்வுகளில். அடுத்த வினா, உணர்வு பொங்கி கவிதை படைக்கும் நேரங்களில் தடையாக விளங்கும் யாப்பு எளிதாக வடிவம் கொள்ள வித்திட்ட கவிஞர் யார்? இதுவுமே நமக்கு இருக்குது, பாரதியார். அடுத்த வினா பாருங்க, தவறான இணையை தேர்வு செய்க. எது தப்புன்னு கேட்டிருக்காங்க. இதுவும் நம்ம எளிமையாக கண்டுபிடிச்சிடலாம். இப்போ அன்மொழி தொகை சரியாக இருக்குது, பண்பு தொகையும் சரியாக தான் இருக்குது, உம்மை தொகை அதுவும் சரியாக இருக்குது. ஓமை தொகையில் வந்து முறுக்கு மீசை வந்தார்னு கொடுத்துருக்காங்க. அது வந்து தவறு, அதுவே தெரியும். அதுவும் வந்து நமக்கு வந்து அதில் வராது, அன்மொழி தொகையில் தான் வரும். ஓமை தொகையில் வந்து முறுக்கு மீசை வந்தார் தப்பு. இப்போ இதுதான் தவறான இணை. எது தவறுன்னு பார்த்து அந்த விடையை வந்து தேர்வு செய்யணும் நம்ம. அடுத்து பாருங்க, சரியான விடையை தேர்வு செய்க. மாப்போ சிவஞானம் சிலம்பு செல்வர் என்று போற்றப்படுபவர், அது வந்து சரிதான். அடுத்து வந்து சட்ட மேலவை தலைவராக பதவி வகித்துள்ளார், அதுவும் ரைட்டு தான். பாரதமணி, கிராம ஊழியன் ஆகிய இதழ்களில் பணிபுரிந்தார், அது வந்து தப்பு. இது மூணாவது வந்து இவர் கிடையாது, அவர் வந்து கூப்பா ராஜகோபாலன் அவர் தான் இந்த இதழ்களில் வந்து பணிபுரிந்திருக்காரு, அவர் வந்து இவர் கிடையாது. அப்போ நமக்கு வந்து கூற்று 1, 2 சரி.
அடுத்தது வஞ்ச புகழ்ச்சி அணிக்கு பொருத்தமான குறளை கண்டறிக. இதுவும் நமக்கு தெரிஞ்சது தான். இது அடிக்கடி நம்ம அந்த குறள் பார்த்து தேவர் அணையர் கயவர் அவரும் தான் மேவனை செய்தொழுகலான், இந்த இதுதான். புகழ்வதை போல் கூறி இகழ்வதும் இகழ்வது போல் கூறி புகழ்வதும் தான் வஞ்ச புகழ்ச்சி அணி. அது நம்ம தெளிவாக இந்த இதை நமக்கு எல்லா இதுலையுமே இருக்குது அந்த குறள் தான். அடுத்தது பொறுத்துக. இது இந்த மாதிரி வினாக்கள் வந்து சும்மா உங்களுக்கு தெரிந்தது மட்டும் நம்ம பொருத்தி பார்த்தாலே போதும். இப்போ நம்ம ஒரு சில இது வந்து நம்மளால் கரெக்டாக கெஸ் பண்ண முடியாது. இப்போ பாருங்கள், வினையடி விகுதியுடன் சேர்வது, இது கூட நம்ம அந்த அளவுக்கு கொஞ்சம் யோசித்து பார்க்கணும்னு வச்சிங்களேன். முதல்நிலை தொழில் பெயர் வருமா, அதுதான் வரும்னு நினைக்கிறேன் சார். அப்படி இல்லைன்னா கூட யோசிச்சுட்டே இருப்போம். விகுதி பெறாத வினைப்பகுதி, கேடு சூடு, இது நம்மளுக்கு தெரியும். ஏன்னா இது அடிக்கடி படிச்சிருக்கோம் நம்ம. கேடு சூடு அப்படின்னா முதநிலை திரிந்த தொழிற்பெயர் நம்ம வந்து படிச்சிருக்கோம். அது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். கேடு சூடு. அப்போ வந்து 3 ஈக்கு வந்து 1ன்னு வரணும். நம்ம கீழே இருக்கிறத பொருத்தி பார்ப்போம். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டுலேயே வந்துச்சு பாருங்கள். ஈஸியாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அந்த 1 நமக்கு தெரிஞ்சதை வச்சு பார்த்தாலே போதும். அப்போ நம்மளுக்கு வந்து ஃபஸ்ட் ஆப்ஷன் தான் இதற்கு வந்து சரியான விடை. இப்போ நீங்கள் வேணால் பாருங்கள், வினையடி விகுதியுடன் சேர்வது, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அது விகுதி பெற்ற தொழிற்பெயர். வினையடி விகுதி, ஆமாம் அந்த வார்த்தையை நான் கொஞ்சம் வினையடி விகுதியுடன் சேர்வது விகுதி பெற்ற தொழிற்பெயர். அடுத்து இரண்டாவது வந்து விகுதி பெறாத வினைப்பகுதி தான் முதல்நிலை தொழிற்பெயர். விகுதி பெறாத அந்த அது வர்றது தான் வந்து நமக்கு வந்து முதல்நிலை தொழிற்பெயர். கேடு சூடு அப்படிங்கிறது முதல்நிலை தெரிந்த தொழிற்பெயர். எண், காலம், இடம், பால் உணர்த்தாமல் வருவது தொழிற்பெயர். இவ்வளவுதான். சரிங்களா? இப்போ நமக்கு ஒன்று தெரிஞ்சது, அதை வச்சு நம்ம வந்து பொருத்தி பார்த்தோம். கேடு சூடு அது வந்து முதல்நிலை தெரிந்த தொழிற்பெயர்கள். துள்ளாத சீர்கள் தாழ்வாக வரும். இதில் வந்து யாப்பின் ஓசை என்னன்னு கேட்டிருக்காங்க. இது வந்து வஞ்சிப்பா. இதுவும் புத்தகத்திலிருந்து நேரடியாக கேட்கப்பட்ட வினாதான். அடுத்து பாருங்க, பொறுத்துக. இதுவும் ரொம்ப ரொம்ப எளிமையானது. நீங்கள் உங்களுக்கு இப்போ ஜென்ரலாக தெரிஞ்சதை நான் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ நீங்கள் பொருத்தி பார்க்கலாம். இப்போ நமக்கான எல்லாத்துக்கும் தெரிஞ்சது வந்து செல்வத்து பயனே ஈதல். இது வந்து புறநானூறு நல்லா தெரியும் நமக்கு. செல்வத்து பயனே ஈதல்.
அதை ஒன்று மட்டுமே வச்சு நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். இல்லை இப்போ நீங்கள் முதல்ல எடுத்த உடனே பிழையா நன்மொழி அப்படின்னாலே நற்றிணை, அதுவும் நமக்கு தெரியும். இருந்தாலும் கூட அது ஒரு டவுட் இருக்கும், பிழையா நன்மொழின்னா நற்றிணையை தான் சொல்லுவோம். இருந்தாலும் செல்வத்து பயனே ஈதல், அது வந்து புறநானூறு. இப்போ ஈக்கு வந்து 2ன்னு வரணும். இப்போ பாருங்கள், அவ்வளோதான். அது நம்ம ஒரே ஒரு ஆப்ஷனில் மட்டும்தான் ஈக்கு வந்து 2 கொடுத்துருக்காங்க பாருங்கள். அப்போ நம்ம இதை வச்சு ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம். ஈக்கு வந்து 2. இப்போ நம்ம கண்டுபிடிக்கலாம். பிழையா நன்மொழி அப்படின்னா நற்றிணை, நம்ம ஏற்கனவே சொன்னது தான். பிறர் நோயும் தம் நோய் போல், இது வந்து கலித்தொகையில் தெளிவாக இருக்குது அதில். அடுத்து வந்து செல்வத்து பயனே ஈதல், அதுதான் புறநானூறு. நன்றும் தீதும் ஆய்தலும், நன்றும் தீதும் ஆய்தலும் வந்து மதுரை காஞ்சி. நன்றும் தீதும் ஆய்தலும் வந்து மதுரை காஞ்சி. அடுத்தது ஓர் இடத்திற்கு வருபவரின் வருகையை உறுதி செய்யும் பொருட்டு வழுவாக கூறும் வழுவமைதியின் பெயர் யாது? கால வழுவமைதி. அடுத்த வினா பாருங்க. சரியான கூற்றை தேர்ந்தெடுக்கும்னு கொடுத்துருக்காங்க. நீரவரியா கரகத்து என்ற புறநானூற்று பாடலடியில் கரகம் என்ற சொல் இடம்பெறுகின்றது. சிலப்பதிகாரத்தில் மாதவி ஆடிய 11 வகை ஆடல்களில் குடக்கூத்து என்ற ஆடலும் குறிப்பிடப்படுகின்றது. இதில் வந்து இரண்டுமே சரிதான். கூற்று 1 மற்றும் கூற்று 2 சரி. அடுத்தது பாருங்க, இதுவும் நமக்கு நேரடியாக நம்ம தெரிஞ்சது தான். பாவலேறு பெருஞ்சித்திரனாரின் கனிச்சாறு தொகுதி 1 தொகுப்பிலிருந்து இரு வேறு தலைப்பில் உள்ள பாடல்கள் தெளிவாக அதிலே கொடுத்துருப்பாங்க. தமிழ்தாய் வாழ்த்து, முந்துற்றோம் யாண்டும். அடிகள் நீரே அருளுக யார் யாரிடம் கூறியது? சீத்தலை சாத்தனார் வந்து இளங்கோவடிகள்கிட்ட வந்து கூறியது. இதுவும் நம்மளுக்கு ரிப்பீட்டடாக வந்துட்டு வந்த கொஷின் தான். சீத்தலை சாத்தனார் வந்து இளங்கோவடிகளிடம் கூறியது. அவ்வளோ. இது வரைக்கும் தான் 2 மார்க்கு. அப்போ 20 கேள்விக்கும் 20 × 2 40 மார்க் இதில் முடிஞ்சு. இனிமேல் வந்து நம்ம கடைசி 10 வினாக்களும் ஒரு மதிப்பெண்கள் வினாக்கள். மா என்ற சொல்லின் இரு பொருள் தருக. இது நமக்கும் அப்போவே தெரியும். மான்னா பெரிய விலங்குன்னு நம்ம படிச்சிருப்போம். அப்போ பெரியது விலங்கு.
வட்டார மொழி, கொச்சை மொழி, பிறமொழி சொற்கள் இடம்பெறாத தொடரினை கண்டறிக. இதுவும் நமக்கு வந்து படித்து பார்த்தாலே ஈஸியாக நம்ம தெரிஞ்சு கண்டுபிடிச்சிடலாம் பாருங்கள். என் நண்பன் சுப்பையா என்னும் பெயருடையவன் கல்லூரியில் படிக்கின்றான், விடுமுறைக்கு வந்துள்ளான். இதுதான் வந்து சரியான விடை. போலச் செய்தல் பண்பு எக்கலையின் ஆட்டம். இதுவுமே நமக்கு நேரடியாக பின்புற வினாக்கள் தான், புத்தக பின்புற வினாக்கள். பொய்க்கால் குதிரை ஆட்டம். ஜெயகாந்தன் படைப்புகளுள் திரைப்படமான படைப்பு எது? இதுவும் நமக்கு நேரடியாக இருக்கக்கூடியதான். ஊருக்கு 100 பேர். இதுதான் ஜெயகாந்தனோட திரைப்படமான படைப்பு. கரிசல் மண்ணின் வாழ்க்கையை கி. ராஜநாராயணனுக்கு முன் எழுதத் தொடங்கிய படைப்பாளி யார்? இதுவும் நமக்கு வந்து புத்தகத்திலிருந்து நேரடியாக கேட்கப்பட்ட வினாதான். கு. அழகிரிசாமி. பிழையா நன்மொழி நம்ம கூட ஏற்கனவே இந்த பொறுத்துகையில் சொல்லியிருந்தோம். பிழையா நன்மொழி என்று வாய்மையை கூறும் நூல் எது? அங்கே தான் கண் சொல்லியிருந்தோம். பிழையா நன்மொழினா நற்றிணை. பொருத்தமில்லாததை கண்டறிக. இப்போ இனிப்பும் கரிப்பும் அது வந்து ரைட்டு தான், குறும்புதினம் ரைட்டு தான், உன்னைப்புலூர் அதுவும். இதில் வந்து இந்த புதிய வார்ப்புகள்ங்கிறதும் சிறுகதை தொகுப்பு தான், அது வந்து நாவல் கிடையாது. புதிய வார்ப்புகளும் சிறுகதை தொகுப்பில் தான் வரும். அப்போ இது வந்து பொருத்தமில்லாதது இதுதான், ரெண்டாவது ஆப்ஷன் தான். கல்வியும் செல்வமும் பெற்ற பெண்கள் விருந்தும் ஈகையும், இதுவும் நமக்கு இருக்கிறதா நேரடியாக. விருந்தும் ஈகையும் செய்வதாக கம்பர் குறிப்பிட்டுள்ளார். திருத்தணிகையுலா குறிப்பிடும் ஐம்பெரும் காப்பிய வைப்பு முறை. இது நீங்கள் ஜென்ரலாக நீங்கள் சொன்னீங்கன்னா சிலப்பதிகாரம் மணிமேகலைன்னு சொல்லக்கூடாது. அவங்க கேள்வியில் குறிப்பிட்டு கேட்டிருக்கிறது வந்து திருத்தணிகையுலா எப்படி குறிப்பிட்டிருக்காங்கன்னா முதல்ல எடுத்தோடனே சீவக சிந்தாமணி தான் வரும். சீவக சிந்தாமணி, சிலப்பதிகாரம், மணிமேகலை, வளையாபதி, குண்டலகேசி. அடுத்த வினா, குறில் நெடில் மாற்றம் உணர்ந்து கோடிட்ட சொற்களுக்கு பொருத்தமான பொருள். வலி அப்படின்னா நம்மளுக்கு காற்று ரெண்டு இதில் கொடுத்துருக்காங்க வலி. வாலி அப்படின்னா பாத்திரமும் வரும் அம்பும் வரும். இதுவும் நேரடியாக நம்ம புத்தகத்திலிருந்து கேட்கப்பட்ட வினா தான். அப்போ இந்த கேள்விக்கு சரியான பதில் பியும் வரும் சியும் வரும். அனைவருக்கும் மிக்க நன்றி.